ஒரு புறம் யூதருக்கு பயம், இன்னொரு புறம் யூதர்கள் ஒரு ஃபால்ஸ் நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அவர் அடக்கம் பண்ணிட்டு இருக்கும்போது கல்லறையிலிருந்து நைட்டு நேரத்துல தூங்கிட்டு இருக்கும்போது சீஷர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க. இயேசு வந்து தாம் உயிரோடு இருக்கிறவர் என்பதை யாருக்கு மட்டும்தான் காண்பித்தார்? சீஷர்களுக்கு மட்டும்தான் காண்பித்தார். உண்மையிலே இவங்களுக்கு எல்லாம் தெரிந்தும் ஆனா இவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத நிலை. வாழ்க்கையில கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாததுனால இதுவரைக்கும் இந்த சீஷர்களுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா, இயேசு வரதுக்கு முன்னாடியும் ஒரு அறை கதவை பூட்டிட்டு தான் உள்ள இருக்கிறாங்க. இயேசு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் மேல் வீட்டு அறையில போய் ஆ ஹால் தான் வித்தியாசமானது தவிர அடைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் ஒரு அமர்ந்த நிலை இல்லை. யாருக்குமே பதில் சொல்லக்கூடிய சிச்சுவேஷன் லைஃப்ல இன்னுமே வரவில்லை. பதில் சொல்லவே முடிய ஒரு ஒரு சிச்சுவேஷன் கூட எனக்கு இல்லையே ஆண்டவரே என்கிற ஏக்கத்தோடு யாராவது கேட்கறீங்கன்னா பிரியமானவர்களே, அந்த காற்று வந்தாலே போதும், எல்லா ஜலமும் அமர்ந்து ஆமென் அந்த பேழை தங்கினது போல நீங்கள் பதில் சொல்லும்படியான நாட்கள் வரப்போகிறது. இதுவரை பதில் சொல்ல முடியாதவர்கள் இப்பொழுது பரிசுத்த ஆவியின் பலத்தில பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பேதுரு எழும்பி நின்று பேசுறான். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அமைதியா கேட்கிறாங்க. ஆமென். ஒரு ஒரு ஸ்திரீ கிட்ட ஒரு ஸ்திரீ கேட்கல பேதுரு சொன்னதை சில நாட்களுக்கு முன்பு, ஆனா இப்ப பேசுறாரு. ஆமே ஆமே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் வந்தா நிறைய பேருக்கு நான் பதில் சொல்ல போறேன். ஓ ஜீசஸ், அநேகருக்கு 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 நம்புறவங்க மட்டும் இந்த வார்த்தையை கர்த்தர் எனக்கான தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் பேசுகிறார்னு சொல்றவங்க அநேகருக்கு இன்னைக்கு எனக்கு பதில் இல்ல, தெரியும் தெரியும், சொல்ல முடியல சொல்ல முடியல. பேதுரு எழுந்து நின்று குளோரி. ஆமென். எந்த கூட்டத்துல வெளியே தலை காட்ட முடியாம அரைக்கதவை அடைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த கூட்டத்துல வெளியே வந்து நின்று உன் சொந்தங்கள் நடுவுல, உன்னை தள்ளினவர்கள் நடுவுல, உன்னை அப்புறப்படுத்தினவர்கள் நடுவுல ஒரு காற்று, ஒரு காற்று, ஒரு காற்று. ஷரா மாதா நாரா. குளோரி. ஆமென். அந்த காற்று அடிக்காம இந்த பேழையை பாத்தீங்கன்னா அப்பதான் போய் தங்குது. அதுவரை காக்கப்பட்டாங்க. ஆனா பேழை நிலைமை எப்படி தெரியுமா இருக்கும்? இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், இப்படிதான் இப்படிதான். ஆமே. நிலை என்று சொல்ல ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்பா இப்ப எங்க இருக்கிறோம்? எங்கேயோ இருக்கிறோம்டா. சேம் காம் யாவேத் கேட்பாங்க, அப்பா இப்ப எங்க இருக்கிறோம்? இன்னும் வீடு மாறணுமா? என்னப்பா செய்யறதுக்கு? இந்த ஜலம் வந்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கு. அப்பா அப்போ நம்ம லைஃப் ஃபுல்லா இப்படிதானா? வெயிட் பண்ண, ஒரே ஒரு காத்தடி. ஓ ராஜா நாமா கலா.